ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம முகலாயர்கள் அப்படின்ற டாபிக் தான் இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். ஸோ இது ம என்னுடைய ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸு. ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி ஒரு மூணு பேர் பார்க்கலாம். பாபர், humayun, அக்பர். இதில் பேர் பாருங்கள். பாபர் பி, humayun ஹெச், அக்பர்னா ஏ, ஜஹாங்கீர் ஜா ஜே, ஷாஜஹான்னா எஸ், அவுரங்கசீப்னா ஏ. ஸோ பி ஹெச்ஏ பா ஜேஎஸ்ஏ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு படிக்கிறவங்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. பாபருடைய பிஏ பீரியட் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறுலேருந்து முப்பது. ஸோ இயர் வைஸ் தான் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக கேட்குறோம். யார் யார் எந்தெந்த பீரியடில் இருக்காங்க அப்படிங்கிறது இம்பார்ட்டண்ட். ஸோ பாபர் அப்படின்னா நாலு வருஷம்தான் இருந்திருப்பாங்க, ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது வரைக்கும். humayun வந்து முப்பதுலேருந்து நாற்பது, அப்புறம் கேப் ஆயிரும். அப்புறம் ஷெர்ஷா சூரி பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தி ஆறு வரைக்கும் அவர் வருவார். அதாவது ஹூமாயூனை வந்து தோக்கடிச்சிட்டு போனதுக்கப்புறமா ஷெர்ஷா சூரி இருப்பார். அப்புறம் அக்பர், அக்பர் பாருங்கள் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு டு ஆயிரத்தி அறநூற்றி அஞ்சு வரைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு ஜஹாங்கீர், ஜஹாங்கீர் வந்து அதே ஆயிரத்தி அறநூற்றி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழு வரைக்கும். ஷாஜஹான் அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்று இருபத்தி ஏழு டு ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி எட்டு வரைக்கும். Aurangasip வந்து ஐம்பத்தி எட்டுலேருந்து எழுநூற்றி ஏழு. ஸோ இதுதான் வந்து இயர் வைஸாக நம்ம படிக்க வேண்டியது. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேர் என்ன, அவங்க யாரோ யார் அம்மா அப்பா அப்படின்றது, அவங்க ஆட்சி செஞ்ச பகுதிகள், அப்புறம் அவங்களுடைய போர் முறைகள், எந்தெந்த போர் வந்து எந்தெந்த பீரியடில் பண்ணாங்க, அந்த டைமில் யார் கூடயாவது உடன்படிக்கை அப்படிங்கிறது போட்டாங்களா செஞ்சாங்களா, அந்த போர் வந்து யார் கூட நடைபெற்றது, எந்த ஆண்டு நடைபெற்றதுன்றதான் முக்கியம். இயற்பெயர் ஜாகுருதீன் முகமது பாபர். ஸோ இவர் இவர் தான் வந்து முகலாய பேரரசை வந்து ஸ்டார்டிங்கில் நிறுவியிருக்காரு. யாருன்னா அப்பா வழியில் வந்து தைமூர் படையெடுப்புன்னு ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் வந்திருப்பார் இல்லையா, அவருடைய கொள்ளு பேரனும் தாய் வழியில் வந்து செங்கிஸ்கான் அவங்களுடைய பதிமூன்றாவது வாரிசு அப்படின்றவர் தான் வந்து நம்ம பாபர் அவர்கள். இவர் பிறந்தது பாருங்க, பாபர் பிப்ரவரி, அதனால் பதினாலு ஏ ப பிப்ரவரி பதினாலு அந்த வேலண்டைன்ஸ் டே அப்போ ரெண்டாவது மாதம் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணில் பிறந்திருக்காரு. ஜாகுருதீன் அப்படின்னா என்ன மீனிங்? நம்பிக்கையை காப்பவர். ஜாகுருதீன் என்ற பெயருக்கு நம்பிக்கை காப்பவர். ஸோ பதினோரு வயசுலேயே வந்து சாமர்கட்டை வந்து பரம்பரை சொத்தாக வந்து வாங்கிக்கிடுவாங்க. இப்போ இதான் இந்தியானா, இந்தியாவில் வந்து சாமர்கட் அப்படின்ற மாதிரி எந்தெந்த பகுதி யார் யார் ஆட்சி செஞ்சாங்க அப்படிங்கிறத நீங்கள் மேப்பில் ரீகால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பேரும் பகுதிகளும் தெரியும். ஸோ சாமர்கட்டை வந்து சொத்தாக வாங்கிக்கிறாங்க. அவருடைய காபூல், காபூலை வந்து ஃபஸ்ட்டு தலைமை இடமாக கொண்டு ஆட்சி செய்கிறாங்க. ஃபஸ்ட்டு சாமர்கட், அப்புறம் காபூல். அப்புறம் வந்து அவங்க அப்பா மறைஞ்சதுக்கப்புறம் உஸ்பே உஸ்பெகின்ஸ் அவங்க வந்து துரத்தி அடிக்கிறாங்க. துரத்தி அடிச்சுட்டு என்ன ஆகுது, எட்டு வருஷம் வந்து கழித்து திரும்ப அகெயின் வந்து காபூலை வந்து கைப்பற்றுவார். ஸோ சாமர்கண்ட், அப்புறம் காபூல், அப்புறம் அகெயின் துரத்தி அடிக்கப்பட்டு காபூலை வந்து கைப்பற்றாரு. இப்படி காபூலை கைப்பற்றியதுக்கப்புறமா இவர் எடுக்கிற அந்த படையெடுப்பு வந்து எந்தெந்த ஏரியான்னு பாருங்கள். போராக், கியாக்சட், அப்புறம் லாகூர், இந்த இடத்துல வந்து பகுதிகள் வேணும் அப்படின்னு போர் செஞ்சு கைப்பற்றுகிறாரு. ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பதுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு வரைக்கும் போராக், ரியாக்சட், லாகூர் இதுதான் அவருடைய படையெடுப்பு. அப்புறம் வந்து நம்ம டெல்லி சுல்தானியம்ல படிச்சிருப்போம், தௌலத் கான் லோடி கூட தான் வந்து ஃபைட்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு முதலாம் பானிபட் போர், பாபர் வெர்சஸ் தௌலத் கான் இப்ராஹிம் லோடி, சாரி இப்ராஹிம் லோடிக்கும் வந்து படிச்சிருப்போம். அவர் வந்து இது பண்ணணும்னு சொன்னது வந்து அந்த ரெண்டு பேர், தௌலத் கான் லோடியும் தில்வாத் கான் லோடி, அவங்க ரெண்டு பேர் இப்ராஹிம் லோடியை வந்து பதவி நீக்கிறதுக்கு பாபரை வந்து நாடியிருப்பாங்க. என்ன டேட்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்று, அப்போ தான் முதல் பானிபட் போர் நடக்குது. ஃபஸ்ட்டு போரில் இப்ராஹிம் லோடி ஜெயிக்கிறாரு, பாபர் தோற்கடிக்கப்படுறாரு. ஸோ பாபர் உடைய வெற்றி வந்து வெற்றியின் மூலமாக அவர் முதல் முதல் கைப்பற்றிய கோட்டை பார்த்திங்கன்னா டெல்லியில் ஆக்ரா கோட்டை. அதுதான் வந்து தலைமையிடமாக வச்சுக்கிட்டு முகலாய வம்சத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. இப்போ வந்து இவருடைய போர்கள் வந்து ஒரு நாலு போர் கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறுலேருந்து முப்பது வரைக்கும் நாலே வருஷம் மட்டும்தான் இருந்திருக்கார் இல்லையா. ஸோ ஃபஸ்ட்டு போர் வந்து பானிபட் போர், யார்? பாபர் வர்சஸ் இப்ராஹிம் லோடு. பாபர் வந்து வின் பண்ணிடுவார். இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது நாலுமே வந்து வரிசையாக ஆர்டராக இருக்குது. இதுக்கு க்ளூ வந்து பாருங்கள், பானிபட், கான்வா, சந்தேரி, காக்ரா. ஸோ பானிபூரியை காணூன்ட்டு போனால் சந்தேகப்பட்டால் காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு. பானிபூரி காணும்னு சந்தேகப்பட்டால் காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு. அதான் ஷார்ட்கட்டு. வர்சஸ் யார் கூடன்னு பார்த்துக்கோங்க. பானிபட் அப்படின்னா இப்ராஹிம் லோடி, கான்வா அப்படின்னா ராணா சங்கா. ஸோ கான் ரான் அந்த மாதிரி முடியுதா? கான்வா ராணா சங்கா அப்படின்னு முடியுது. ஸோ நமக்கு வந்து டவுட் வரும், இந்த மேதினி ராய் வந்து சந்தேரி கூட வருவாங்களா இல்லை கான்வா கூட வருவாங்களான்னு அந்த ரெண்டு பேரும் ராணா சங்காவும் மேதினி ராயும் யார் கூட அப்படின்னு. ஸோ கான்வாவில் வந்து ராணா சங்கா வர்றாங்க, சந்தேரியில் தான் மேதினி ராய் வர்றாங்க. லாஸ்ட்டு காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு. அந்த காக்ரா போரில் தான் முகமது லோடிக்கும் நம்ம சுல்தான் ஷிஷ் இவங்களுக்கும் வந்து நடக்குது. ஓகேங்களா. இப்போது போரெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் முப்பதில் வந்து பாபர் மரணம். மரணம் அடைஞ்சதுக்கப்புறம் ஆக்ராவுக்கு திரும்பி போகும்போது இறந்துடுறாங்க. இவருடைய மொழிகள் வந்து பாருங்கள், பாரசீகம் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதில் காலமாகறாங்க பாபர். பாரசீகம், அரேபிய அரேபி அரேபிய மொழிகள், இதுதான் வந்து அவருடைய இது. சுயசரிதை அப்படின்னா பாபர், பாபரோட நாமா, துசுக்கி பாபரி, பாபர் நாமா அப்படிங்கிறது அபுல் பாசல். ஓகேங்களா. இது எழுதுனது வந்து யார்? அபுல் பாசல். அப்புறம் வந்து தன்னுடைய மூத்த மகனாக இருக்கக்கூடிய humayun தான் வந்து நெக்ஸ்ட்டு வருவாங்க.
இந்த humayun பாருங்கள், அவருடைய பீரியட் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது வரைக்கும் நடக்குது. இவருடைய பிரதர்ஸ் வந்து கா கம்ரான், ஹிண்டால், அஸ்காரி, இவங்க மூணு பேர். மூணு பேருக்கும் வந்து டெல்லி தான் வந்து எங்களுடைய கோட்டையாக இருக்கணும்னு ஃபைட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பகுதிகள் வந்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. கம்ரானுக்கு பஞ்சாப் வரைக்கும், அப்புறம் ஹிண்டால், அஸ்காரி அப்படின்றவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பகுதிகள். இது வந்து லெவன்த்து புக்கில் ரொம்ப டீட்டெயில்டாக இருக்கும், படிச்சுக்கோங்க. ஆனால் இம்பார்ட்டன்ட் வந்து மூணு பிரதர்ஸ் இருக்காங்க. பஞ்சாப் வரைக்கும் கம்ரான் இருப்பார். அப்புறம் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு தௌரா அப்படின்ற இடத்துல ஆப்கானியரை தோற்கடிச்சு சுனார் கோட்டை கைப்பற்றிய கோட்டை, ஹூனா humayun கைப்பற்றிய கோட்டை வந்து சுனார் கோட்டை. எந்த இடத்துல அப்படின்னா தௌரா அப்படின்ற இடத்துல. அப்புறம் டெல்லியில் வந்து தீன்பானா, இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. அது தீன்பானாவை உருவாக்குனதே நம்ம humayun தான். ஸோ இவருடைய போர் முறைகள் அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரெண்டு போர். ஸோ ஃபஸ்ட்டு வந்து humayun வர்சஸ் ஷெர்ஷா சூரி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதாம். இதில் வந்து முகலாய வீரர்கள் எல்லாரையும் வந்து கொன்னுடுவாங்க. கொன்னதுனால humayun வந்து தோக்க தோல்வி அடிச்சுட்டு அவர் எங்கே போய் தப்பிச்சிருவார்? கங்கா கங்கா நதியில் போய் நீந்தி கடந்து எஸ்கேப் ஆயிடுவார். நெக்ஸ்ட்டு கன்னோசி போர் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது humayun வர்சஸ் ஷெர்ஷா சூரி. இந்த humayun வந்து அகைனை தோற்கடித்ததும் அந்த சாரி தோற்கடிக்கப்பட்டதும் ஈரானுக்கு வந்து தப்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட்டு பாரசீக அரசர் வந்து ஷா தாமஸ் அப்படின்றவங்களால தான் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சில் வந்து டெல்லியை மீண்டும் கைப்பற்றுவார். ஸோ நாற்பது நாற்பத்தஞ்சில் இவருடைய ஆட்சி வந்து அஞ்சு வருஷத்தில் நடக்குது. திரும்ப முடிஞ்சதுக்கப்புறம் ஐம்பத்தி ஆறில் வந்து வருவார். வந்தவர் பார்த்திங்கன்னா நூலக படிக்கட்டிலிருந்து இறந்ததாக சொல்லப்படுகிறது. humayun அப்படின்ற பேர்னா அதிர்ஷ்டசாலி, ஆனால் அதிர்ஷ்டமே இல்லாதவர் அப்படின்னு பரணி வந்து சொல்லியிருப்பார். இப்போ நூலக படிக்கட்டுலேருந்து விழுந்துட்டாரா? இதே மாதிரி குத்புதீன் ஐபக் வந்து அந்த போலோ கேம்லேருந்து விழுந்திருப்பார் இல்லையா, அதுதான். அப்புறம் ஷெர்ஷா சூரி பாருங்கள், ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது டு நாற்பத்தி அஞ்சு இவருடைய பீரியடில் இவர் என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்றது தான். ஸோ பீகாரில் சாசாராம் அப்படின்ற பகுதியை ஆண்டு வந்து அரசன் சூரி என்ற ஆப்கானிய பிரபுவுடைய பையன்தான் வந்து இவர். ஸோ அப்பா வந்து யார்? அரசன் சூரி. இவர் ஒரு சூர் வம்சத்தில் தான் ஆட்சியை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. பரீத் அப்படின்றது தான் இவருடைய இயற்பெயர். அந்த ஷெர்ஷா அப்படின்னா புலியை கொன்னவ கொன்னதுனால ஷெர்ஷா சூரி அப்படின்ட்டு அழைக்கப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆப்கானிய பிரபுவோடைய பையன் பார்த்துட்டோமா. இப்போ வந்து மாலவம் அதை வந்து போரிடாமலேயே வந்து இவர்கிட்ட வீழ்ந்தது. கலிஞ்சம் அப்படிங்கிறது அந்த காலத்தில் ஒடிசா, ஒடிசாவை தான் கலிஞ்சம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை கைப்பற்றுறேன்னு சொல்லிட்டு அதில் தோல்வி அடைஞ்சிருப்பார். கடைசி இவர் எப்படி இறந்தார் அப்படின்னா கலிஞ்சம், ஓகேங்களா.
ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சில் உயிரிழந்திருப்பார். இவருடைய இரண்டாவது பையன் இரண்டாவது பையன் வந்து யார்? இஸ்லாம் ஷா. அவர் வந்து ஆட்சி பொறுப்பு இருந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு வரைக்கும் ஆட்சியில் இருந்திருப்பார். இவர் ஒரு ஆளுநரை வந்து வங்காள ஆளுநராக விட்டுட்டு போயிருப்பார். அதுதான் யாருன்னா கிசிர் கான் அவர்கள். அப்புறம் வந்து விவசாயத்துக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தனால ஒரு டைலாக் இருக்குது, விவசாயம் சீர்குலைந்தால் அரசன் சீர்குலைவான் அப்படின்ட்டு ஷெர்ஷா வந்து நம்பினார் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு லாகூர்லேருந்து முல்தான் வரைக்கும் இணைக்கும் புதிய சாலைகள், நிறைய ரோடு போட்டிருப்பாரு. விவசாயத்துக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. கிசிர் கான் அப்படின்றவர் வங்காள ஆளுநராக நியமிச்சுட்டு போயிருப்பாங்க. அப்புறம் அந்த நாணயங்கள், அது என்ன நாணயம்னு பாருங்கள், அதான் இம்பார்ட்டண்ட்டு. வெள்ளி நாணயம் கிராம் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு கிராம் அதை வந்து வெளியிட்டிருப்பார். ஸோ இதுதான் இந்திய நாணயவியலின் தந்தை. இவர் தான் வந்து நாணயங்களுடைய தாய் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. அப்புறம் வந்து புராணர் கிலா அப்படின்ற புதிய நகரம் வந்து உருவாக்கியிருப்பார். ஓகேங்களா? தீன் பானானா humayun, புராணர் கிலா அப்படிங்கிறது வந்து நம்ம ஷெர்ஷா சூரி அவர் வந்து உருவாக்கியிருப்பார். புராணர் கிலா வந்து ஷெர்ஷா சூரி. அப்புறம் வந்து சாசனம் அப்படின்ற பகுதியில் தான் வந்து கட்டியிருப்பார். ஷெர்ஷா சூரி உருவாக்கின நகரம் வந்து புராணர் கிலா. இவருடைய போர்கள் செஞ்சது ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது. ஓகேங்களா? ஸோ ஷெர்ஷா சூரியோடைய அந்த போர்கள் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது அப்படின்ற அந்த ரெண்டு பீரியடில் நடந்திருக்கும். புராணர் கிலா புராணர் கிலா வந்து நகை உருவாக்குனது ஷெர்ஷா சூரி. தீன் பானா வந்து humayun. இதுதான் முக்கியமான கோட்டைகள் வந்து உருவாக்கியிருப்பாங்க. தீன் பானா தானே? ஆமாம். ஷெர்ஷா சூரி வந்து புராணர் புராணர் கிலா அப்படிங்கிறத உருவாக்கியிருப்பார். தீன் பானா வந்து humayun அவர்கள் வந்து உருவாக்கியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அக்பர். அக்பர் பற்றி பார்க்க போகிறோம் நம்ம. இதுக்கு முன்னாடி அவங்க என்ன கேட்டாலும் வந்து பாலைவனத்தில் இப்படி தான் அப்பா அப்பா அவங்கக்கிட்ட வந்து அவங்க அம்மா வந்து கேட்டிருப்பாங்க, எனக்கு மாதுளம்பழம் சாப்பிட்ணும் போல் இருக்குது அப்படின்னு கேட்டப்போ உடனே அந்த பாலைவனத்தில் ஒருத்தர் மாதுளம்பழம் விற்றுட்டு போயிட்டுருப்பாராம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகள் எல்லாமே அறியாத ஒரு அரிய வகையில் இருக்கக்கூடிய கிடைக்காத யாரால் எந்த இடத்துல கிடைக்கவே செய்யாதுன்றதுமே நடந்து நடந்தது தான் வந்து இந்த அக்பருடைய காலம். அதனால் இவர் பிறந்தது ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு, ஆயிரத்தி அறநூற்றி அஞ்சு. பதினாலு வயசுலேயே அரியணை ஏறியிருப்பார். தாய் மாமா வந்து பைராம் கான். ஓகேங்களா? இவர் தான் வந்து பகர ஆளுநராக நியமிக்கப்பட்டிருப்பார். ஸோ பிறப்பு வந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. இவருடைய முதல் பானிபட் போர் நம்ம பார்த்ததுக்கு பார்த்துருக்கோம். யாரு கூட? பாபர் கூட. இரண்டாம் பானிபட் போர் வந்து நம்ம அக்பர் கூட நடக்குது. வருஷம் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. இது யா வெர்சஸ் யாருன்னு பாருங்கள். அக்பர் வெர்சஸ் ஹெமு, அவங்க கூட தான் வந்து இரண்டாம் பானிபட் போர் நடக்குது. பைராம் கானை வந்து ஹெமுவை கொன்றுவார். ஆனால் இவர் பைராம் கானையும் நம்ம அக்பர் வந்து கொன்னுடுவார். கொன்னுட்டு, அதாவது ஒரு முஸ்லீம்ஸ் எல்லாம் ப்ரே பண்ண போவாங்களா, அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கும்போது ஆள் வச்சு பைராம் கானை வந்து குஜராத்தில் கொன்றுவாங்க. அப்போது பையன் வந்து யார்? அப்துல் ரசீம். அப்பா எங்கே அப்பா எங்கே காணும் காணும்னு கேட்பானா. ஸோ அதுக்கு தான் கானி கானான் அப்படின்ற ஒரு பட்டத்தை கொடுத்து அவரை அரியணையிலேயே வந்து உட்கார வச்சுருவார். கானி கானான் அப்படின்ற ஒரு பட்டத்தை கொடுத்து உட்கார வச்சுருவார். பைராம் கானுடைய பையன்தான் வந்து அப்துல் ரசீம் அவர்கள். கானி கானான் அப்படின்ற பட்டத்தை கொடுத்துருவாரு. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு அப்போ வந்து ராணி துர்கா தேவியால் தோற்கடிக்கப்பட்டு கோண்டுவனா கோட்டை வந்து கைப்பற்றப்பட்டது. ராணி துர்கா தேவியை கொன்று கோ தோற்கடிச்சிருவார். ஸோ ஃபஸ்ட்டு யார்? நம்ம பைராம் கானை கொன்னுட்டு அவன் பையன் அப்துல் ரசீமுக்கு ஒரு பட்டத்தை கொடுத்துட்றாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு பீரியடில் பார்த்தீங்கன்னா துர்கா தேவி துர்கா தேவியை தோற்கடிச்சு கோண்டுவானா அப்படின்ற பகுதியை கைப்பற்றுவார். அறுபத்தெட்டில் சித்தூர், எழுபத்தி மூணு குஜராத், காஷ்மீர் எண்பத்தி ஆறு, இந்த மாதிரி நிறைய ஃபெரார், இந்த மாதிரி எல்லா பகுதிகளையும் வந்து கைப்பற்றிட்டு கடைசி ஆயிரத்தி அறநூற்றி அஞ்சு அக்டோபர் இருபத்தி ஏழில் வந்து காலமாயிருப்பார். அப்புறம் ஜிசியா அப்படின்ற வரியை வந்து நீக்கியிருப்பாங்க. ஜிசியா வரியை நீக்கியவர் வந்து இவர் தான். அந்த ஜிசியா வரியை போட்டது வந்து யார்? பால்பன். ஓகேங்களா, பால்பன் தானே ஜிசியா வரியை வந்து போட்டிருப்பாரு. Aurangasip வந்து திரும்ப இவர் அப்பா நீக்கியிருப்பார். அக்பர் நீக்கினதுக்கப்புறம் திரும்ப Aurangasip வந்து அகெயின் ஜிசியா வரியை வந்து போட்டிருப்பாரு. இப்போது இந்த அக்பர் நாட்டு அரசர் வந்து யார்? இது பாராமல்லையில் தோடர்மால். அவங்களுடைய ப பொண்ணு தான் வந்து ஹர்காபாய். ஹர்காபாயை தான் வந்து அக்பர் கல்யாணம் பண்ணியிருப்பார். ஜோதா அக்பர் அந்த படம் பார்க்காதவங்க யாருமே இருந்திருக்க மாட்டீங்க. ஸோ ஜோதா அக்பர் அப்படின்றவங்களால அறியப்படக்கூடிய அந்த ஹர்கா பாய் அவர்கள். இப்போ இவர் என்னென்ன பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறில் ஹால்டிகட் அப்படின்ற போர், ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு முதல் பானிபட், ஐம்பத்தி ஆறு இரண்டாம் பானிபட் வர்சஸ் ஹெமு, மூன்றாம் மூன்றாம் பானிபட் கிடையாது, ஹால்டிகட் போர். ஹால்டிகட் போரில் வந்து ராணா பிரதாப் சிங் அவரை வந்து தோற்கடிச்சிருப்பார். எப்போ? ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறில். நெக்ஸ்ட்டு பதேபூர் சிக்கீர் அப்படின்ற புதிய தலைநகரை வந்து அக்பர் உருவாக்கியிருப்பார். அக்பர் உருவாக்கின தலைநகர் வந்து பதேபூர் சிக்ரி. humayun உருவாக்கியது வந்து தீன் பானா. ஷெர்ஷா சூர் உருவாக்கியது வந்து புராண கிலா. ஸோ இந்த மூணு பேர் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு.
புராணா கிலா தான் வந்து who humayun sorry Sher Shah Sher Shah வந்து பு புராண கிலா, humayun வந்து தீன்பானா, அக்பர் வந்து பதேப்பூர் சிக்ரி. அப்புறம் முக்கியமான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மன்சப்தாரி முறை. இந்த மன்சப்தாரி முறையை வந்து அறிமுகப்படுத்தினது அக்பர். அப்புறம் சுல் இகுல் அப்படின்ற தத்துவத்தை வந்து பரப்புரை செஞ்சுருப்பார். இபாத் கானா அப்படின்ற ஒரு வழிபாட்டு கூடம். இபாத் கானானா ஒரு மசூதி, ஒரு மசூதி மாதிரி இருக்கக்கூடிய பில்டிங் பேர் தான் வந்து இபாத் கானான்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த மசூதிக்குள்ளக்க பார்த்திங்கன்னா தீன் இலாஹி, அதாவது கிறிஸ்டின், முஸ்லீம்ஸ், சீக்கியர்கள், ஜஸ்டியர்கள் இந்த மாதிரி நிறைய பேர் யார் வேணாலும் இந்த இந்த கட்டடம் இருக்கு இல்லையா, இது கட்டடம் பேர் தான் வந்து இபாத் கானா அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டடம். அதில் அவர் கொண்டுட்டு வந்த மெத்தட் தான் தீன் இலாஹி அப்படின்ற மெத்தட் தான் வந்து ஒரு மத கோட்பாடு. இதை ஃபாலோ பண்ணினது யார்? நம்ம அக்பர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சூஃபிய துறவி, சலீம் சிஸ்டி, இந்த மாதிரி நிறையா அந்த சூஃபிசம், சிக் சீக்கியர்கள், அப்புறம் அந்த பௌத்தர்கள், இந்த மாதிரி நிறைய பீரிய இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பீரியடில் இருக்கிற எல்லாருமே வந்து ஆதரிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ராம்தாஸ் தான் வந்து இவருடைய சீக்கிய குரு. நிதி அமைச்சர் வந்து ராஜா தோடர்மால். ஸோ ராஜா தோடர்மாலுடைய பொண்ணு தானே அந்த ஹர்காபாய், இவங்க தான் ஒய்ஃபு. ஸோ ஒய்ஃப் கிட்ட தான் ஃபினான்ஸை விடுவாங்க. அதனால் நிதி அமைச்சர் நிதி அமைச்சர் தான் ராஜா தோடர்மால். அப்புறம் இசை மேதை, இசை மேதை வந்து யார்? தான்சென். அப்புறம் ஓவியர் தஷ்வத், நவரத்ன அமைச்சர்கள் அப்படின்றவங்களும் வந்து இவருடைய பீரியடில் இருப்பாங்க. ஸோ நிதியமைச்சர் ராஜா தோடர்மால், இசை மேதை வந்து தான்சன், ஓவியர் வந்து தஷ்வத். இவருடைய நண்பர் வந்து யாருன்னு பாருங்கள், பீர்பால். அக்பரின் நண்பர் பீர்பால். ஒய்ஃப் வந்து ஹர்காபாய், அதான் ஜோதாக்பூர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் அக்பருடைய காலத்தில் அவர் கூட இருந்தவங்க. ஒன்பது நவரத்னங்களும் வந்து ஆதரிச்சிருக்காரு. அவர் உருவாக்கின நகரம் வந்து பதேப்பூர் சிக்ரி. மன்சப்தாரி முறை ஆரம்பிச்சிருப்பார். இபத் கானான்ற கூட்டத்தில் தீன் இலாஹின்ற ஒரு மத கோட்பாட்டை வந்து ஆரம்பிச்சிருப்பார். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மூணு பேர் வந்து பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் ஜஹாங்கீர், ஷாஜஹான், Aurangasip அவங்கள வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, படிங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. Thank you for வாட்சிங்.